Aaha Kalyanam சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ சும்மா மாசான ஒரு சூப்பரான ப்ரோமோ தாங்க. கௌதம் வசமா மாட்டிக்கிட்டாப்ல. இப்ப மகா தனக்கு தெரிஞ்ச மலேசியா போலீஸ் மூலியமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? சோ ஆரம்பத்துல வந்து என்னால நீங்க சொல்ற நேரத்துல பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே அந்த போலீஸ் போன் பண்ணி நீங்க சொன்ன மாதிரி அந்த மதனை நாங்க பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கால் வருது. உடனே நம்ம மகாவும் சூர்யாவும் சேர்ந்துக்கிட்டு ஒரு லேப்டாப்பை எடுத்துக்கிட்டு வந்து அந்த ஃபங்க்ஷன் இடத்துல வைக்கிறாங்க. எதுக்காக இப்ப லேப்டாப் எடுத்துட்டு வந்து வைக்கிறீங்க? என்ன எனக்கு ஏதாச்சும் சர்ப்ரைஸ் பண்ண போறீங்களா அப்படின்னு கௌதம் கேட்க, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால்ல அந்த போலீஸ் வராப்ல. போலீஸ் வந்தது மட்டும் இல்லாம மதனும் காமிக்கிறாங்க. மதனை பார்த்த உடனே நம்ம கௌதமுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன மதனை புடிச்சிட்டீங்களா? சரி வீடியோ காலை கட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னைய இப்படி எல்லாம் பண்ண சொன்னது யாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது கௌதம் தான் அப்படின்னு எல்லாருக்கும் மத்தியிலையும் வீடியோ கால்ல மதனே ஒத்துக்கிட்டாப்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? நம்ம ஐஸ்வர்யாவே கௌதம போட்டு ஒரு அற அரைறாங்க. ஏற்கனவே எனக்கு தெரியும்டா, நீ ஆதாரம் இல்லாம சொன்னா நீ ஒத்துக்க மாட்டல, அதுக்காகத்தான் ஆதாரத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த ஆடியோவும் ஒரிஜினல் தான், அந்த ஆடியோவும் எங்க கிட்ட தான் இருந்துச்சு அப்படின்னு நம்ம ஐஸ்வர்யா எல்லாருமே சொல்ல போறாங்க. இதுக்கப்புறம் கௌதமோட நிலைமை என்ன, சித்ராதேவி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.